Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் கர்நாடகாவில் இருக்கிற விஜயபுரா அப்படிங்கிற ஒரு ஊர். கோ கோல் கொம்பாஸ்னு ஒரு இடம் இருக்கும் பார்த்தீங்களா, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த கோல் கொம்பாஸ் இருக்கிற ஊருக்கு பக்கத்தில், அது அவுட்டரில் ரிங் ரோட்லேயே தான் இருக்கிறோம். என்ஹெச் ஃபிஃப்டி டூ சூப்பரான ஒரு ஹைவே. ஆனால் நாங்கள் இன்றைக்கி இருக்கிறது இந்த ஹோல் ரைடில், அதாவது இந்த இன்றைக்கி வந்து இருபத்தி ஆறாவது நாள் நான் எங்களுடைய லடாக் ரைடில் இந்த இருபத்தாறு நாளும் நாங்கள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஸ்டேயில் தங்கியிருக்கோம் இல்லையா. இந்த ஒட்டுமொத்த ஹோல் ரைட்லேயே ஒரு அல்டிமேட்டான ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா இது, இந்த ஸ்டேவை சொல்லுவோம். ஏன்னா ஒரு ரெசார்ட்டுங்க, ரெசார்ட்டு இவங்க வந்து ஃபார்ம் ஸ்டே அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு டீச்சர் அம்மா தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வீடு இது. அவங்க வந்து சுற்றி ஒரு கார்டன் வச்சு <clears throat> மரங்கள்லாம் புளிய மரத்துலேருந்து தென்னை மரத்துலேருந்து எல்லா மரத்தையும் வச்சு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து சபாலா ஹெரிட்டேஜ் ஹோம் ரெசார்ட்ஸ் அப்படிங்கிற ஃபார்ம் ஸ்டே. இந்த ஸ்டே நாங்கள் இங்கே தான் தங்கியிருந்தோம். ஃபுல்லாக கல் கட்டிடத்தில் கட்டி வச்சுருக்காங்க. கர்நாடகா கர்நாடகாவில் இருக்க விஜயபுரா ஒரு கல் கட்டத்தில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கலை நயம், ஃபுல்லாகவே கலை நயம். நாங்கள் தங்கியிருக்க ரூம் உங்களுக்கு லைட்டாக காட்டுறேன், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இவங்களே செஞ்சதான். இவங்க கைவினை பொருட்கள் மாதிரி செய்கிறாங்க போல இருக்குது. இந்த கைவினை பொருட்களாக செஞ்சது தான் இது. இவர் செஞ்சது, இவர் இவர் அண்ணன் போட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த <clears throat> இப்போ உட்காந்து நம்ம டைம் பாஸ் பண்ணுறதுக்கு, டீ குடிக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் இடங்கள்லாம் வச்சுருக்காங்க. இது ஒரு புளிய மரம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொம்மை கிம்மையெல்லாம் வச்சு ஒரு ரெசார்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரன் பண்ணுறாங்க. பட் இது ஃபார்ம் ஸ்டே, புரியுதா? ரெசார்ட்டு மாதிரியான ரேஞ்சில் வச்சுக்கிட்டு ஃபார்ம் ஸ்டேக்கு வச்சுருக்காங்க. நல்ல ரேட்டும் நமக்கு ரொம்ப சீப்பாக தந்தாங்க. ஒரு ரூம் வந்து நாலா ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி சில்லறை தான் கொடுத்தாங்க. நாங்கள் கொஞ்சம் பார்கெயின் பண்ணோம், அதனால் கொடுத்தாங்க. மற்றபடி கொஞ்சம் காஸ்ட்லி இருக்குது போல இருக்குது, காஸ்ட்லியாக தான் இருக்குது போல இருக்குது. இங்கே டூரிஸ்ட்டும் அதிகமாக வராங்க. இது வந்து ஃபாரினர்ஸ் வந்தால் கூட இங்கே வந்து ஸ்டே பண்ணுறாங்க போல இருக்குது. அருமையான ஒரு ஸ்டேல நாங்கள் இன்றைக்கி தங்கியிருக்கோம். இது வந்து கிச்சன் பார்த்துக்கிடுங்க. இதில் வந்து சாப்பாடு நமக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த மேடம் பின்னாடி நிற்கிறாங்களா. ஸோ நமக்கு வந்து நைட்டுமே வந்து சாம்பார், ரசம், அப்பளம், ஊறுகாய் அப்படின்ட்டு. இப்போ எப்படி இருக்குது சாப்பாடு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. அதுவும் வடை. இது இருபத்தஞ்சு நாள் கழிச்சு அண்ணன் வடையை பார்க்குறாப்புல. ஏ அடை அப்படின்னு சொல்கிறீங்களோ? ஏ ஆச்சரியமாக இருக்குது. ஓகே, உங்களுக்கு எப்படி இருக்குது சாப்பாடு?
அதாவது தோசை வந்து சுட சுட தான் சர்வ் பண்ணுவேன், நீங்கள் வந்தால் தான் தோசை சுட ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்கிற ஹோட்டல் இங்கே தான் பார்க்குறேனே. நல்லா இருந்தது.
சுட்டு வச்சிருவேன், சாப்பிட்டா சாப்பிடுவேன், சாப்பிட்டா போங்கடான்னு சொல்கிற ஹோட்டல் பக்கத்தில் இது இருக்குது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம madam madam say about something your your hotel.
Okay, Sabala Heritage Home uh, is a guest house and a farm stay, uh, working since uh, ten years. Well, we invite friends, families, and uh, bikers, and we host, we, we cook traditional food And uh, uh, it is uh, very unique. People will enjoy and uh, repeatedly they are coming. Thank you very much for all the travelers. Thank you.
Where which which location is located?
This is Sabala Heritage Home,
Ah okay okay you carry carry Vijayapur,
Vijayapur, Karnataka. It is in North Karnataka, north part of Karnataka.
north part of Karnataka. நீங்கள் இந்த வழியாக போய் தான் ஆகணும் கண்டிப்பாக. ஸோ விஜயபுரா நீங்கள் வர்றீங்கன்னா கோல் கொம்பாஸ் ஃபேமஸ் பிளேஸ்யா.
Uh,
ஸோ லொக்கேஷன் வந்து இந்த லொக்கேஷன் நான் போட்டுறேன். நான் வேணால் உங்களுக்கு கேட்டேன்னா லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். நீங்கள் கண்டிப்பாக சபலா ஹெரிட்டேஜில் வந்து ஸ்டே பண்ணி பாருங்கள். ஒரு நாள் ஒரு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? Thank you ma'am, thank you ma'am.
thank you. Thank you. Thank you.
நம்ம ரைடில் இப்படி நல்ல ஃபுட்டு நல்ல ஒரு ஸ்டே கிடைக்கிறதுங்கிறது சில நேரம் அபூர்வம் தான். ஆனால் இன்றைக்கி கிடச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பி. இந்த இந்த இவங்க தங்க பார்த்தவங்க கூட நல்லா பண்ணி பார்த்தாங்க. அவங்க இந்த தம்பிலாம் வந்து நல்லா தோசை சுட்டு சுட்டு கொடுத்தாப்புல, காஃபி எல்லாமே நல்ல டேஸ்ட்டு, ஸ்டேவும் ஒரு நல்ல ஒரு ஆம்பியன்ஸு. ஸோ வந்தால் கண்டிப்பாக நம்ம ஃபேமிலியாக வரும்போது கண்டிப்பாக இங்கே தங்கணுங்க. நம்ம ரைடர்ஸ்லாம் ரெடி. இன்றைக்கி ரூட் வந்து பார்த்தீங்கன்னா நிலமங்கலா, பெங்களூருக்கு பக்கத்தில் நிலமங்கலா. இன்னும் ரெண்டே நாள் தான் எங்களுடைய ரைடு ஸ்டாப் ஆகிறதுக்கு இருக்குது. நாளைக்கு ஈவினிங் நாங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இன்னைக்கு இருபத்தி ஆறாவது நாள், இருபத்தெட்டாவது நாளில் வீட்டுக்கு போகிறோம். எப்படி நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பணுமோ அதே மாதிரி தான் நாங்கள் வீட்டுக்கு ரிட்டர்ன் போகிறோம். அத்தனை ஏழு பைக்கு ஒரு காரு, காரில் மூணு பேர், மொத்தம் பத்து பேர் தான் நாங்கள் ஊர்லேருந்து கிளம்பணும் சென்னையிலேருந்து. அப்படியே நாங்கள் ரிட்டர்ன் போகிறதுங்கிறது இது வரைக்கும் என் லைஃப்பில் நடக்காத ஒரு ஆச்சரியம், அதிசயம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க bro. Right, super, thank you thank you. அதுவும் பார்த்தீங்கன்னா வீரண்ணே.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எங்களுக்கு.
ஆ
ஏன்னா வந்த மாதிரியே திரும்ப எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா ஒருமித்த கருத்துடன் கேப்டனோட த கடமைக்கு இணங்கி அவரோட சேர்ந்து பயணம் பண்றோம்.
ஆ ஆ ஆ ஆ கேப்டனோட கட்டளைக்கு இணங்கி.
நல்லபடியா போயிட்டு கட்டளைக்கு இணங்கி, அதான் அதை பார்த்துங்க, கட்டளைக்கு இணங்கி நல்லா பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ரெண்டு நாளில் தமிழ்நாடு ரீச் பண்ணிடுவோம்.
ம்
Best of luck
best. யாருக்கு பெஸ்ட் ஆஃப் லக்கு? உங்களுக்கு தான் அவங்க சொல்லணும்.
மக்களுக்கு.
அண்ணா சொல்லுங்க, என்னாச்சு வண்டிக்கு? வண்டி ப்ராப்ளமா? ப்ராப்ளம் ஓகேயா?
நட்டு கலந்துருக்கு.
ஐயோ, ஸ்பேனர் வேணுமா?
ஆமா.
ஐயோ ஐயோ ஐயோ, என் மூஞ்ச பார்க்குற மாதிரி இல்லைல்ல. எனக்கு அப்படித்தாங்க இருக்குது, அவ்வளோ கேவலமாக இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் அந்த விஜயபுராவிலேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் நான் ஸ்டாப், எங்கேயுமே நிறுத்தலை. அதுவும் தலைவர் நூற்றி இருபதுல போட்டு பொழுத்து பொழுத்துன்னு பொழுத்துனாரு. நான் பின்னாடி தூங்கிட்டேன் பார்த்துக்கிடுங்க. அதில் என்ன ஆச்சு அப்படின்னாச்சுன்னா அந்த காலு கை எல்லாமே வைப்ரேஷன் அப்படியே வச்சு செஞ்சிருச்சு. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு. சித்ரதுர்கா இன்னும் இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் இருக்குது. இதுக்கு முன்னாடி லஞ்ச் பிரேக் போட்டிருக்கோம். இப்போ பைக்கர்ஸ் வந்து ஒரு மூணு பைக்கர்ஸ் வந்துட்டாங்க. எங்களுக்கு பின்னாடி வந்ததுனால பிடிச்சிட்டோம். நம்ம காரு ப்ளஸ் நான். சாப்பாடு வந்து இதுக்கு வந்து எப்படி சாப்பாடுனா, இங்கே ஹோட்டல்லாம் இல்லைங்க. இந்த இந்த இடத்துல வந்து மத்தியானமும் காலையில சில நேரம் என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி வண்டி நிறுத்திருப்பாங்க. வண்டி நிறுத்திட்டு லேடிஸ் மட்டும் தான் பெருசாக இது பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு பக்கத்தில் சேர் போட்டு லாரிக்காரங்களும் சரி இதுவும் சரி வீட்டு சாப்பாடு மாதிரின்னு வைங்களேன். இந்த அங்கே இருக்குல்ல வீடு, அவங்க வீடு. ஸோ அந்த வீட்டு சாப்பாடு இவங்க சேர் போட்டு கொடுப்பாங்க. அதைத்தான் நம்ம இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அண்ணே எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா வீட்டு மசாலா அரைச்சி போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
ஓ சூப்பர் சூப்பர். என்னத்தை அரைச்சி போட்டாங்க?
மசாலாவை.
மசாலா. Okay okay. வீட்டு சாப்பாடு நல்ல ஒரு அருமையான ஒரு இது. எப்படி இவருக்கு ஏற்கனவே இந்த ஏரியாவில் பத்து வருஷமா குப்பை கொட்டியிருக்காங்க. நான் கொசக்கோட்டையில், கொசக்கோட்டை தானே?
ஹொஸ்பேட்டை.
கொசப்பேட்டு, சாரி ஒசப்பேட்டு. கோட்டை கோட்டைன்னு வந்துச்சுனே.
ம், நல்லா இருக்குண்ணா.
இங்கே சாப்பிட்ற முன்னாடி சாப்பிட்ட மாதிரி இருக்கா?
நல்லா
ரைட் ஓகே. கொஞ்சம் வாய்ஸ் மட்டும். உங்களுக்கு எப்படின்னு இருக்கு?
லொக்கேஷன் அந்த மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்ற ஃபீலே ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
ஓ அது ஆ என்ஹெச் ரோடு, மரத்தடி ஊரு, கையில சிக்கன் நாட்டுக்கோழி குழம்பு, அந்த வைப்பை என்ஜாய் பண்றீங்க.
ஆமாம்,
ஆமா, கையில ஒரு குப்பிச்சி பப்பி இருந்தா நல்லா இருக்கும். திங்கிற எலும்ப போடுறதுக்கு சொல்றேன், வேற ஒண்ணும் சொல்லலைங்க. திங்கிற எலும்ப மிச்சத்தை ஒரு பப்பி இருந்தா பக்கத்துல போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது சாப்பிட்டு சந்தோஷப்பட்டுக்கணும்ல. அதனால சொன்னேன் பார்த்துக்கிடுங்க. ஓகே அண்ணே, அண்ணன் சொல்லுங்க. காலையில இருந்து இந்த மனுஷனை பாவம்.
சூப்பர்ண்ணா.
ஏ
நல்ல செலெக்ஷனான ஒரு இடம்.
செலெக்ஷன் செலெக்ஷன்
செலெக்ஷன் சாப்பாட்டுக்குன்னு இந்த மாதிரி டிராவலர்ஸ்க்குன்னு ஒரு ஸ்பெஷலான இடமா தேர்ந்தெடுக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய ஸ்டார் ஹோட்டலெல்லாம் தேட வேண்டியதில்லை.
செலெக்ஷன் பண்ணியிருக்கோம்.
இது மாதிரி ஒரு சிம்பிளான ஹோட்டலை தேடினாலே நல்ல தரமான சாப்பாடுகள் கிடைக்குது.
நம்மளும் போயிட போகிறாங்க வரவங்க.
கிடைக்கும்
அதை யார் எல்லாரும் பின்பற்றினா கூட அவங்களோட வாழ்வாதாரமும் சரி மேம்படும்.
மேம்படும். அண்ணனுடைய இது வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது. ஆனா உங்களுடைய பெற பரந்த மனசுக்கு வாழ்த்துக்கள்ண்ணே.
இங்க வரல,
ஆமா, இப்ப எனக்கு வந்துச்சா வேற இதை தாண்டி எதுவும் எதுவும் இல்லையாம்மா? கால் ஏதாவது ஒண்ணுக்கு ஒருத்தர் ட்ரை பண்ணிருக்கலாம்ல,
வேற எதுவும் இல்லைண்ணா.
இல்லையா? ஏ நம்ம தமிழ்நாட்டு லாரிலாம் இங்கே தான் வருது. தமிழ்நாடு தானே?
ம், ஒரு
ஆமா, டிஎன் எயிட்டி எயிட்டி அவரும் இங்கே தான் வராரு. நல்ல வேளை நான் காரை ஒதுக்கி விட்டுருக்கேன். அங்கே யாரும் வரமாட்டாங்கன்னு ரோட்ல உள்ள நினைச்சேன். பரவாயில்ல.
ஒரு மாசமா நாக்கு செத்து போயிருக்கு. நான் வெஜ்ஜு பக்கம்லாம் வெஜ்ஜு பக்கம்லாம் போக மனசு இல்லை.
ஆமா, வேற மனசு இல்லை, தப்பி தவறி கூட போக மாட்டிய.
ம், வாய்ப்பே இல்லை.
ஆனால் வந்து இப்போ நேற்றுல இருந்து எங்களுக்கு ஓரளவு நல்ல சாப்பாடு கிடச்சிட்டு இருக்கேன். நேற்று மட்டன் சாப்பாடு கிடச்சிது, இன்னைக்கு சிக்கன் சாப்பாடு. சிக்கனும் நம்ம ஊர் சிக்கன் மாதிரிண்ணே, நல்ல அருமையான மசாலா. சரி, சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
இங்கே மீனா
மசரு மசரு
ஊறுகாய் இருக்கான்னு கேளுங்க.
ನಿಮಗೆ ಅಣ್ಣ, ನಿಮಗೆ
வேணாம் வேணாம்.
ಬೇಡ.
இல்லை இல்லை, ஊறுகாய் இருக்கான்னு கேளுங்க.
சாம்பார் ரொம்ப திக்கா இல்லாம நம்ம ஊர்களில் ஊத்துற மாதிரி நல்லா இருக்கு. கோயிலெல்லாம் அந்த கோயிலில் திருவிழாவில் கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி. இந்த வந்துக்கிட்டு இருந்தோம். ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா என்ஹெச், நாங்கள் இது வரைக்கும் வந்தது என்ஹெச் ஃபிஃப்டி, நேற்று வந்தது ஃபிஃப்டி டூ, இன்றைக்கி என்ஹெச் ஃபிஃப்டி. அதுலேருந்து அப்படியே எங்களை டைவர்ட் பண்ணி பெங்களூருக்கு லெஃப்ட் திருப்பிருச்சு. எங்கன்னா டி என்ஹெச் ஃபார்ட்டி எயிட்டு நேராக போனால் அப்படியே என்னது சிவமோகா அப்புறம் மங்களூர் அந்த மாதிரி வந்துடுது. இப்படி லெஃப்ட் வந்ததுக்கப்புறம் இந்த பெங்களூர் அங்கே போர்டு போட்டிருக்கு பாருங்க, பெங்களூர். அதுக்கு பின்னாடி பாருங்க பாக்கு, அது என்ன ஈச்சம்பழம் தானே பெங்களூரு. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெங்களூர் நிலமங்கலா ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் ஒரு மூணு மணி நேரத்தில் போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூகுள் சொல்லுது. ஒரு ஆறு ஆறரைக்கெல்லாம் போயிடலான்ட்டு. ஒருவேளை நமக்கு வந்து டிராஃபிக் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா அங்கே தான் மாட்டிக்கிடுவோம்.
பின்னாடி எல்லா லோடும் சரிஞ்சிருது. ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதை அப்படியே சரிஞ்சாவே வச்சுட்டு பயந்து பயந்து ஓட்டிட்டு வரான். கொஞ்சம் சாஞ்சாலும் பாலத்துக்கு அடியில் போயிடுவான்.
போயிடுவாங்க.
அதனால அவன் அந்த லைனுக்கு போக மாட்டேங்கிறான்.
ஆக்சுவலி இந்த சாயிர மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன் சார்
சாஞ்சாலும் ரோட்ல சாயுதேன். ஆமா, நாலு பேர்த்த நாலு பேர்த்த கொன்னுட்டு சாயுதேன், மற்றவங்களுக்கும் கோளாறை கொடுத்துட்டு சாயுதேன். ஆனால் நானா போய் சூசைட் ஆக மாட்டேன் அப்படின்றான்.
மாட்டேன் அப்படின்ட்டுன்னு இதில்
என்ன, அதனால அவன் கார் போகிற லைனை அவன் தேர்ந்தெடுத்துக்கிறான், பஸ்ஸு போகிற லைனை அவன் தேர்ந்தெடுத்துக்கிறான், லாரி போகிறத லாரி போகிற லைனை கார்காரனை கூப்பிட்டுறான்.
லைனில் தான் அவன் தான். ஆமாம், இதான் நடக்குது, ஃபுல்லாகவே இதான் நடக்குது.
ஆமாம், இதுதான் இதுதான் இந்தியாவில் நடக்கிற கலாச்சாரம், கல்ச்சரு, வாகன கலாச்சாரம், வாகன கல்ச்சரு, வாகன பிரின்சிபல்ஸ்.
ஆமாம், கலாச்சாரம், வாகன கலாச்சாரம், பிரின்சிபல்ஸ். இது மூணு வழி சாலைங்க. இந்த மூணு வழி சாலையில் இந்த லாஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கார் போகணும், நடுவில் பஸ்ஸு அது மாதிரி போகணும், கடைசியாக தான் ட்ரக்கு போகணும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் அங்கங்கே போர்டு போட்டிருக்கு. ஆனால் இங்கே வந்து ஒரு இடத்துலையுமே பஸ் ட்ரக்கு வந்து கடைசி போகிறது இல்லை. ஒன்று நடுவில் போகிறான், இல்லைன்னா கம்ப்ளீட்டாக இந்த பக்கம் தான் போகிறான். நடுவில் பஸ்ஸு போகிறான், அதுக்கப்புறம் கார் போகிறான், கடைசியை அப்படியே உல்டாவாக மாறி கிடக்குது. அவங்க போட்ட ரூல்ஸ் ஒரு உல்டானா அது அப்படியே மாறி கிடக்குது. அதுக்கு தான் அண்ணன் திட்டுறாப்புல தமிழ்நாட்டில். யாரா இருந்தாலும் அப்படித்தான். இந்த பாருங்க, நல்லா அங்கிட்டு ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போயிட்டே இருக்கும், நம்மளால வேகமா போகவே முடியல. இப்போ அதிரடியா ஆ அண்ணா பாருங்க, ரெண்டு லாரி
உதாரணம் காட்டுங்க. அதான் அதான் அந்த பாருங்க, அந்த உதாரணம். கார் போகிறதுல லாரி, பஸ்ஸு போகிறதுல லாரி, லாரி போகிறதுல காரு.
பஸ் போறதுலயும் லாரி அப்படி. ஆமா அதானே கரெக்ட் தானே. ரெண்டு லாரியும் பஸ்ஸும் போய்கிட்டு இருக்கு, ட்ரக்கு போயிட்டு இருக்கு.
இப்போ கரெக்டாக வந்தது.
நாங்க லாரி போற இடத்துல தான் நாங்க போயிட்டு இருக்கோம்.
நாங்களும் அதில் தான் போகிறோம்.
ஏன்னா அவன் எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடு இங்கே கொடுத்துருக்காங்க, நூறு கொடுக்கல, எண்பது தான் கொடுத்துருக்காங்க. இப்போ எண்பதுல ஆட்டோமேட்டிக்காக மூணாவது லைன்ல நாங்கள் போயிட்டு இருக்கலாம். விட மாட்டேங்கிறாங்களே,
அதனால டிரான்ஸ்போர்ட் ரூல்ஸை யாருமே பிரேக் பண்ணாம அவங்கவுங்க அவங்க அவங்க விருப்பத்துக்கு இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
போய்க்கிடுங்க. ஆமாம், ரூல்ஸை பிரேக் பண்ணக்கூடாது. நீங்கள் எப்படினாலும் ஓட்டி மாற்றிக்கிடுவோம்.
ஆமா, ரூல்ஸை நாங்கள் பிரேக் பண்ண மாட்டோம், லேனை மட்டும் மாத்திக்குவோம், அவ்வளோதான்.
அவங்க போட்டதை அப்படியே தலைகீழ போட்டுக்குவோம்.
ஆமா, தலைகீழா மாத்திக்குவோம். சத்த முந்தி டேக் டைவர்ஷனுக்கு ஒரே போர்டை வச்சுக்கிட்டு எழுத்து கீழையும் மேலே ஆரோவையும் வச்சு போட்டு விட்டாங்களா, அது போல தான் நாங்கள்.
அது போலதான் அமெரிக்காவில் ஒரு ட்ரக் டிரைவர், பஞ்சாப் டிரைவர் பண்ண தப்புனால இப்போ என்ன ஆகுதுன்னா, அமெரிக்காவில் ஃபுல்லாவே யாருமே வெளிநாட்டு டிரைவருக்கு இப்போ விசா கொடுக்க போறது இல்லைன்னு ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காரா. நம்மால அங்க போய் ஒரு சீனை கட்டினாம பாருங்க.
நல்ல வியூ, நல்ல வியூ
நல்ல வியூ, நல்ல வியூ. ஆனா மக்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. கோப்ரோ வந்து ஃபைவ் பைக்ல இருக்கும்போது தெரிஞ்ச அளவுக்கு கார்ல இருந்தா இருக்கும்போது தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது.
பாக்குற அளவுக்கு பாத்துக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சல்லுன்னு அவங்கள காமெடி பண்ணி கலாச்சி அப்படி இப்படின்னு பண்ணி நாங்க எங்க வந்துட்டோம், பெங்களூருக்குள்ள வந்துட்டோம். இன்னும் ஒரு முப்பத்தாறு கிலோமீட்டர் நிலமங்கலா. எனக்கு வந்து சளி, சரியான சளி, கா தொண்டை வலிக்குது. அதான் அண்ணன்ட்ட விக்ஸ் வாங்கிட்டு வர சொன்னேன், மெடிக்கல் தேடிட்டு. ரொம்ப நன்றிண்ணே, உங்க உதவி என்னைக்கு மறக்க மாட்டேன்.
இந்த விக்ஸு போடுங்க.
விக்ஸு தான் இருக்குண்ணே, ஆல்சோட ஆ இருக்கிறேன் இருக்கு.
ஆல்சோ இருக்கு இந்த இது.
ஓ சாரி,
ரிலீஃப்
ஓகே, டிராஃபிக்கில் ஓடிடுவோம் ஓடிடுவோம்.
ரிலீஃப்
இந்த இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கு, வாங்கி வாங்கி நான் போட்டு ஒன்று ஒன்றா போட்டு தான் ஆகணும்.
ரெண்டையும் போட்டுக்கோங்க.
இப்போ அஞ்சு அஞ்சே முக்கால் ஆகுது.
முதல் டோக்கு, இது முதல் டேக்கு.
டிராஃபிக்கை வந்து ஸ்டார்ட் ஆகிற டைம் இது. பெங்களூருக்குள்ளே தான் ஸ்டார்ட் ஸ்டார்டிங்னு டிராஃபிக்னு இல்லை, பெங்களூர் பெங்களூர் தாண்டி நாற்பது கிலோமீட்டர் முன்னாடி கூட இது இருக்கும். கூகுளும் கொஞ்சம் டைம் எடுத்து தான் காட்டுது. முப்பத்தாறு கிலோமீட்டருக்கு ஒரு மணி நேரம் காட்டுது. அப்படியே பார்த்துக்கலாம். அங்கே பார்த்தீங்களா, நின்று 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 தான் போகணும். அந்த ரூம் போட்டாச்சு. ரூமுக்கு வந்து ரெண்டு பேர் போயிட்டாங்க ரைடர்ஸு. இப்போ நாங்கள் வந்து பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கோம். ஓகே கைஸ், ஆறு மணிக்கு போல் நம்ம லொக்கேஷன் போய் சேர்ந்தாச்சு. சேர்ந்ததுக்கப்புறம் நாளைக்கு இந்த இடத்துல எப்படி இருக்குது என்னங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் உங்களுக்கு, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கான் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள்.